ரம்யாவால பாதிக்கப்பட்டது ரெண்டு திருநங்கை. இங்க பாருங்க, ஜிஹெச்ல இன்னைக்கு அட்மிட் ஆயிருக்காங்க. 24 மணி நேரம், 24 மணி நேரம் கழிச்சு தான் எதுவாக சொல்லவே முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர் கிரிட்டிக்கல் பொசிஷன்ல இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
கடைகளில் வசூல் செய்து சக திருநங்கை கணவருடன் சேர்ந்து மிரட்டுவதாக 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கொந்தளிப்பு. கலெக்டர் அலுவலகத்திற்கு திரண்டு வந்ததால் பரபரப்பு. நடந்தது என்ன? சேலம் பள்ளப்பட்டி உள்ளிட்ட மாநகரின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் திருநங்கைகள் 100க்கும் மேற்பட்டோர் இன்று கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்தனர். அங்கு அதிகாரியை சந்தித்து புகார் மனு அளிக்க வந்தபோது கலெக்டர் அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். அப்போது பாதுகாப்பில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தி 5 பேர் மட்டும் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிகாரியை சந்தித்து திருநங்கைகள் புகார் மனு ஒன்று அளித்தனர். இது குறித்து திருநங்கை நந்தினி கூறும்போது, பள்ளப்பட்டி பகுதியில் வசிக்கும் திருநங்கை ரம்யா என்பவர் கடைகளில் எந்த திருநங்கைகளும் வசூல் செய்யக்கூடாது, நாங்கள் மட்டும்தான் கடைகளில் வசூல் செய்வோம் என்று அவரது கணவர் கார்த்திக் ரம்யாவுடன் சேர்ந்து எங்களை பிழைக்க விடாமல் மிரட்டல் விடுத்து கடைகளுக்கு செல்லும் திருநங்கைகளை அடித்தும் பிளேடால் கீறி அராஜகத்தில் ஈடுபட்டு வருகிறார் என்று குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். இது குறித்து பள்ளப்பட்டி போலீசில் புகார் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதனிடையே தொடர்ந்து ரம்யா மற்றும் அவரது கணவர் கார்த்திக் ஆகியோர் கொலை மிரட்டல் விடுத்து வருவதால் வெளியே எங்கும் செல்ல முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் இது குறித்து உரிய விசாரணை நடத்தி எங்களை மிரட்டும் திருநங்கைகள் மீது நடவடிக்கை எடுத்து நாங்களும் பிழைக்க வழிவகை செய்ய வேண்டும் என தெரிவித்தனர்.